Om Sairam. என் அன்பு குழந்தையை, துன்பங்கள் உனக்கு வாழ்க்கையை புரிய வைத்து பக்குவத்தை ஏற்படுத்தப் போகிறது தங்கமே. மனதார ஏற்றுக்கொள். உனது வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நீயும் பேரும் புகழோடு இருப்பாய் தங்கமே. ஆம் தங்கமே, மிகப்பெரிய வெற்றிகரமான மங்கள செய்தி உன்னை நோக்கி வரப்போகிறது. உன் கடின உழைப்பின் மூலம் பெறப்போகிறாய். நாளை வெற்றிகளை குவிக்கப் போகிறது. வெற்றி தரும் கார்த்திகை செவ்வாயில் உனக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது தங்கமே. உன் கோரிக்கைகளை இந்த சாயி எப்போதும் நிராகரித்தது இல்லை. நிச்சயம் அது நிறைவேறும். உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலத்தை அழித்து விடு. உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படப் போகிறது. உனக்கு நல்லதே நடக்கப் போகிறது தங்கமே. ஆம் தங்கமே, ஒரு இனிய செய்தி ஒன்று உன்னை தேடி வரப்போகிறது. அதில் சுகம் கலந்த இன்பம் இருக்கப் போகிறது உன் மனதிற்கு. உன் எதிர்பார்ப்பு நாளை உன்னிடம் வந்து சேர்ந்தடையப் போகிறது தங்கமே. என் பிள்ளையான நீ இல்லை, முடியாது, கஷ்டம் என ஒருபோதும் நீ கூறவே கூடாது தங்கமே. வாழ்க்கை என்பது சுலபமாக யாருக்கும் அமைந்து விடாது தங்கமே. கோடீஸ்வரனாகவே இருந்தாலும் கூட அவர்களுக்கு இருக்கும் வழி என்ன, அவர்கள் கடந்து வரும் கடினமான சூழல் என்பது அனைவரும் அறிய இயலாது. யோசித்துப்பார், அது யாராக இருந்தாலும் சரி, என்னப்பா சொகுசான வாழ்க்கை, ஆடம்பரமாக இருக்காங்கன்னு இயல்பாக கூறிவிடுவார்கள். ஆனால் அந்த இடத்தை பிடிக்க அவர்கள் எத்தனை துயரங்களை, எத்தனை தோல்விகளை, எத்தனை தடைகளை கடந்து வந்திருப்பார்கள். அவர்களது கடந்த வாழ்க்கையானது எத்தகைய கரடுமுரடான பாதையாக இருந்தது என்று அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். எல்லோருக்கும் வாழ்க்கையில் கஷ்டம் இருக்கத்தான் செய்யும் தங்கமே. ஏன்னா வாழ்க்கையில் வரும் துன்பங்கள், துயரங்கள் இவற்றையெல்லாம் எதிர்கொள்ளும் போது எப்படி செயல்படுகிறோம் என்பது கூட இரண்டாம் பட்சம்தான். அந்த பிரச்சனையை எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்பதுதான் மிக மிக முக்கியம் தங்கமே. கவலைப்படாதே தங்கமே, எல்லாம் மாறும். உன் தற்போதைய நிலைமை மாறி மிக மிக அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை நாளை தேடி வரப்போகிறது. கலக்கமடையக்கூடாது. உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. கற்கண்டு போல இனிக்கப் போகிறது உன் வாழ்க்கை தங்கமே. நீ நன்றாக இருப்பாய். இல்லை தங்கமே, உன் குடும்பத்தோடு நீயும் சேர்ந்து நன்றாக இருப்பாய். செல்வமே, ஒன்று தெரியுமா? நீ பல நேரத்தில் தோற்றுவிட காரணம் என்னவென்று தெரியுமா? நீ செய்ய நினைக்கும் காரியத்தை பலரிடம் போய் அபிப்பிராயம் கேட்டுக்கொள்வதுதான். ஒன்று சொல்வதை கேள். மற்றவங்கள்ட்ட போய் அபிப்பிராயம் கேட்பதை முதலில் நிறுத்து. உன் மனதிற்கு பட்டதை நேர்த்தியாக உறுதியோடு செய். நீ நீயாக இரு தங்கமே. ஏன்னா வெற்றி உன்னுடையது, உனக்கானது.
என் தங்கமே, அவரவர்களின் வழி அவரவர்களுக்குத்தான் புரியும், மற்றவர்களுக்கு புரியாது தங்கமே. புரிய வைக்கவும் முடியாது, புரிய வைக்கவும் கூடாது. புரிந்து கொள்ளவே மாட்டார்கள் அவர்கள். பிரச்சனைகள் வராமல் இருக்க வேண்டுமென்றால் சிலரிடம் நீ கேள்வி கேட்காதே, சிலரிடம் நீ பதில் சொல்லாதே, ஏன் சிலரிடம் நீ பேசவே பேசாதே தங்கமே. முயன்று கூட தோற்றவர்கள் உண்டு. இந்த சாயியை வணங்கி தோற்றவர்கள் என்று இந்த அகராதியில் எதுவுமே இல்லை தங்கமே. இது நிஜமான நிஜம். எவ்வளவு இழப்புகளையும் கஷ்டங்களையும் சமாளித்து கொண்டு தன்னம்பிக்கையோடு போராடினாலும் சில நேரங்களில் எதற்காக வாழ வேண்டும் என்று யோசிக்க வைத்து விடுகிறது இந்த வாழ்க்கை. உன்னுடைய வாழ்க்கையும் அப்படித்தான். கவலைப்படாதே. ஏன்னா நீ ஒட்டாத உறவுகளை நம்பி உடைந்து போயிருக்கிறாய். வேண்டாம். உண்மையாக உன்னை நேசித்திருந்தால் உன்னை உதாசீனப்படுத்தி சென்றிருக்க மாட்டார்கள். இவர்களை புரிஞ்சுக்கோ தங்கமே. முதலில் எல்லோரையும் எப்படிப்பட்டவர்கள் என்றும் புரிந்து கொண்டு அவர்களிடம் பேசு. நியாயமே உன் பக்கம் இருந்தாலும் உன்னை புரிந்து கொள்ளாதவர்களோடு வாதிட முடியாமல் போகும்போது அந்த நேரத்தில் அமைதியாக இருந்து சென்று விடு அந்த இடத்தை விட்டு. உன்னை மதிக்காத மனிதர்களிடம் உன் நேரத்தை செலவு செய்து உன் மதிப்பை இழந்துவிடக்கூடாது. அதைத்தான் இந்த சாயி விரும்புகிறேன். உன் எல்லையிலேயே நீ நின்றுவிட்டால் அது கௌரவமாகிவிடும். மற்றவர்கள் நிறுத்தினால் அது அவமானமாகிவிடும் தங்கமே. சொல்வதை கேட்டுக்கோ. மனம் விரும்பியதை செய்துவிடு. மன அழுத்தம் என்பது வரவே வராது. உனக்கு கிடைத்த வாழ்க்கையை எண்ணி மகிழ்ச்சியாக இருந்துக்கோ. ஏன்னா உனக்கு சாதாரணமாக தோன்றும் வாழ்க்கையானது இங்கு பலருக்கு கனவாக இருக்கிறது தங்கமே. கிடைப்பதை வச்சு வாழ்ந்துக்கோ. நீ வாழும் வாழ்க்கை அபூர்வமான வாழ்க்கை அல்ல, அதிசயமான வாழ்க்கை அல்ல, அற்புதத்தை தரும் வாழ்க்கை என்று நினைச்சிக்கோ தங்கமே. வாழ்க்கை என்பது சுவராசியத்தில் நிறைய சொல்லியுள்ளேன் வாழ்க்கையை பற்றி. ஏன்னா விடியும் வரை தெரிவதில்லை நீ கண்டது கனவு என்று. வாழ்க்கையும் அப்படித்தான், முடியும் வரை தெரிவதில்லை வாழ்வது எப்படி என்று. நான் எத்தனை வழி சொல்கிறேன், அதன்படி வாழ்ந்துவிடு தங்கமே. எத்தனை இடர்கள் வந்தாலும், எத்தனை சோதனை வந்தாலும், எத்தனை காலதாமதம் ஆனாலும் இந்த சாயி என்றும் உன்னை கைவிடவே மாட்டேன் தங்கமே. நான் இருக்கும்போது எதற்காக பயப்படுகிறாய்? கஷ்டத்திலும் சரி, நஷ்டத்திலும் சரி, இன்பத்திலும் சரி, துன்பத்திலும் சரி, அமைதியை மட்டும் இழந்துவிடக்கூடாது. அமைதியை மட்டும் நீ இழந்துவிடவே கூடாது தங்கமே. அழாதே, நீ அழக்கூடாது. கடைசி நொடியில் கூட இந்த சாயி உன்னை காப்பாற்றுவேன், நிச்சயமாக காப்பாற்றுவேன் தங்கமே. கோபமோ வெறுப்போ அன்போ பாசமோ மனம் விட்டு பேசிவிடு. மூடி வைத்திருப்பதால் மனதில் சுமைகள் மட்டுமே கூடும். உன் பிரச்சனைகளுக்கு ஒருபோதும் தீர்வு கிடைத்து விடாது. மனம் விட்டு பேசிவிடு என்றுதான் சொல்கிறேன்.
என் தங்கமே, அவமானப்படுத்தியவர்களுக்கு வார்த்தையில் பதில் சொல்லாதே, நீ வாழும் வாழ்க்கையில் பதில் சொல். உன் தலை நிமிர நிமிர அவர்கள் தலை குனிந்தே தீரும். இந்த அப்பா சொல்வதை திரும்பவும் கேள் தங்கமே. இவன் தோற்று விடுவான் என்று எதிர்பார்த்து நிற்பார்கள். இவன் தோற்று விடுவான் என்று எதிர்பார்க்கும் நேரத்தில் நீ எழுந்து நில். அவர்கள் கண்களில் பயம் தெரியும் தங்கமே, பயம் தெரிய வைப்பேன். நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணையில்லையே என கலங்காதே. உனக்காக ஏதோ ஒரு உருவில் உன்னுடன் துணையாக சாயி வந்து கொண்டே இருப்பேன். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இந்த சாயின் அருளால் இன்றோடு உன் துன்பங்கள் விலகி உனது வேண்டுதல் நிறைவேறி உனது குடும்பம் தொழில் நீ நினைத்ததை விட மிகச் சிறப்பாக இருக்கும். எனது ஆசீர்வாதம் முழுமையாக உனக்கு கிடைக்கும் தங்கமே. நாளை வெற்றிகள் தரப்போகிறது. வெற்றி நிறைந்த கார்த்திகை செவ்வாயில் உனக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. கவலைப்படாதே தங்கமே, இழந்ததை விட்டுவிடு. மிச்சம் என்ன இருக்கிறது என்று மட்டும் பார். அதிலிருந்து தொடர்ந்து விடு. இன்னும் இருக்கிறது வாழ்க்கை நீ வாழ்வதற்கு என்று. தங்கமே, நீ வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகிறாய் தங்கமே. கலக்கமடையக்கூடாது. என் பிள்ளையான நீ கலக்கமடையலாமா? வாழ்க்கை வாழ்வதை பற்றி உனக்கு எத்தனை அறிவுரைகளை கொடுத்திருக்கிறேன். கேளு தங்கமே. கேட்க கேட்க உன் மனம் பக்குவப்படும். வாழ்க்கையில் மன நிம்மதியும் அமைதியும் என்னுடைய அறிவுரையை கேட்டாலே நிச்சயமாக உனக்கு சாதகமாக அனைத்தும் நிம்மதியான வாழ்க்கைக்கும் வழி கிடைக்கும் தங்கமே. கிடைத்த வாழ்க்கையை உனக்கு சாதகமாக்கி வாழ்ந்துவிடு தங்கமே. நீ விரும்பக்கூடிய வாழ்க்கை கிடைக்கவில்லை என்றால் கிடைத்த வாழ்க்கையை உனக்கு சாதகமாக்கி கொள் தங்கமே. நாளைய விடியல் உனக்கு வெற்றி விடியலாக இருக்கப் போகிறது. கார்த்திகை செவ்வாய் உனக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. அதை எதிர்பார்த்து காத்திரு, மகிழ்வோடு காத்திரு. இப்போது நிம்மதியாக தூங்கி எழு தங்கமே. இந்த சாயின் அருளால் உன் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று மகிழ்ச்சியான மனதோடு சிறப்பான வாழ்க்கைக்கு வாழ்வதற்கு என்னுடைய அருள் முழுவதுமாக உனக்கு கிடைக்கப் போகிறது. நாளைய விடியலை நோக்கி தூங்கி எழு, நிம்மதியாக தூங்கு. நிச்சயம் அற்புதம் நடக்கப் போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.